வணக்கம் நண்பர்களே. இது வந்து பத்மநாபபுரம் அரண்மனை. இது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் தக்கலை பக்கத்தில் இருக்குது. நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. உள்ளே ரொம்ப பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் விசாரித்த வரைக்கும் ஆஃப் டே பத்தாதுன்னு தான் சொன்னாங்க இதை சுற்றி பார்க்குறதுக்கு. நிறையா உள்ள நிறையா விஷயங்கள் இருக்குது அப்படின்னு தான் சொன்னாங்க. நாங்கள் போன டைம் வந்து கரெக்டாக லன்ச் டைம் பன்னெண்டரை டு ரெண்டு. நாங்கள் பன்னெண்டு நாற்பதுக்கு தான் போனோம். அதனால் உள்ளே அலோவ் பண்ணலை எங்களை. அதனால் சும்மா இப்போதைக்கு வெளியே மட்டும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா நாங்கள் போட்ட டூரே ஒரு நாள் டூர் தான். இதில் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக அடுத்த பிளேஸ்க்கு நாங்கள் மூவ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக இதை பார்க்கணும். நல்லா இருந்துச்சு. வெளியே பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. உள்ளே போய் ஒரு தடவை நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்க்கணும். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் போய்ட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.